பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு தீய seivinai தோஷம் செய்யும் பொழுது அந்த வேரை ஒரு மாவு பொம்மையில் வைத்து அவர்கள் அதை பூஜை செய்து ஆற்றில் கரைத்து விடுவார்கள். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. நவமோகினி ஏவல் தோஷம் முறிக்க. இந்த நவமோகினி ஏவல் தோஷம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காக்கா முள் வேறு தெற்கு பகுதியை நோக்கி செல்லும் இந்த வேறு. இந்த வேரை வந்து உங்களுடைய குழந்தை பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு தீய seivinai தோஷம் செய்யும் பொழுது அந்த வேரை ஒரு மாவு பொம்மையில் வைத்து அவர்கள் அதை பூஜை செய்து ஆற்றில் கரைத்து விடுவார்கள். அப்படி பார்க்கிறப்ப ஏன் உங்க பையனுக்கு வந்து அந்த நபர் வந்து இதை செய்தாங்கன்னு பார்க்கிறப்ப, உங்க பையனாக இருக்கலாம், உங்க பொண்ணாக இருக்கலாம், பள்ளி பகுதியில் படிக்கும் பொழுதாக இருக்கலாம், காலேஜ் பகுதியில் படிக்கும் பொழுதாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து வேலை செய்யும் இட பணிபுரிய இடங்களாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியாமல் யாராவது ஒரு நபரை வந்து விரும்பியிருப்பாங்க. விரும்பினதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க கெட்டவன் அல்லது வந்து அவங்களுடைய ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக அல்லது அவருடைய கெட்ட பழக்கங்கள் காரணமாக பிரியறதுக்கு நேரிடும். அப்படி பிரிஞ்சு வரும் பொழுது நீ என்னை விட்டு எப்படி போய் வாழ்வன்னு பாத்திரலாண்டி, அதே மாதிரி நீ என்னை விட்டு எப்படி போய் வாழ்வன்னு பாத்திரலாண்டா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனை உருவாகி, ஒரு சண்டை உருவாகி, நீயா நானாங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதங்கள் உருவாகி அவர்கள் பூசாரியை போய் அணுகும் பொழுது இந்த நவமோகினி பிரச்சனை ஏவல் தோஷம் செய்வாங்க. அப்படி பார்க்கிறப்ப இதுல வந்து சம்பந்தப்பட்ட காக்கா முள்ளோட தெற்கு பகுதி வேறும் இது சம்பந்தப்பட்டப்ப, ஏன்னா அவங்க பாசமா பேசிட்டு இருக்கப்ப துணியிலிருந்து அவங்களுடைய முடியிலிருந்து லப்பர் பேண்ட்ல இருந்து பிரஷ்ல இருந்து அவங்களுடைய திங்ஸ் அனைத்துமே இவங்க கிட்ட இருக்கு, இவங்களோட திங்ஸ் அனைத்தும் அவங்க கிட்ட இருக்கும். அப்படி பார்க்கிறப்ப இவை அனைத்துமே கொண்டு போய் அந்த பூசாரிட்ட கொடுக்கும் பொழுது அவன் நிர்வண பூஜையமாக மயானத்தில் உட்கார்ந்து செய்யும் பொழுது அவர்கள் அந்த பூஜையில் அந்த நபருக்கு வந்து பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான கெட்ட மந்திர பிரயோகத்தை செய்யும் பொழுது அந்த நபருக்கு முதலில் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உருவாகும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உருவாகும். அடுத்தபடியாக உடல்ல வந்து அதிக வலி ஏற்படும். அடுத்தபடியாக பார்க்குறப்ப பெண்களாக இருந்தால் அதிக மாதவிடாய் பிரச்சனை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் அதிக விந்தணு பிரச்சனை ஏற்படும். விந்து முந்துதல்ங்கிற மாதிரி அதிகமாக விந்து வெளியேறி கொண்டே இருக்கும். ஆள் ஒல்லியாக இழைச்சு கொண்டே போவாங்க. இந்த மாதிரி வந்து அனைத்து வகையான பிரச்சனையும் அவங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். இந்த பிரச்சனை மூலயமா அவங்க வந்து வெளியில சொல்லாம எனக்கு கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாளுக்கு நாள் அவங்க வந்து உடல் வந்து நலிவடைந்து அழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப இதில் பாதிக்கப்பட்ட உங்க பிள்ளை யாராக இருந்தாலும் சரி, நீங்க கல்யாணத்துக்கு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க, இப்ப எனக்கு கல்யாணம் வேணாமா பிறகு பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த விஷயத்தை வந்து மெல்லவும் முடியாது சொல்லவும் முடியாது. அப்பேற்பட்ட பிரச்சனையை நிச்சயமாக நமது ஆலயத்துக்கு நீங்க வந்தால் பிரசன்ன மூலியமாக அதை அறிந்து உங்களுக்கு குருதி பூஜை மூலியமாகவும் உங்களுக்கென்று சிறப்பு ஒரு பூஜை மூலியமாகவும் நிச்சயமா நமது அம்பாள் வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. எப்பேற்பட்ட நவமோகினி பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அம்பாள் வந்து இந்த குருதி பூஜை மூலியமாக வேரோடு அழித்து நீங்கள் விருப்பப்பட்டபடி உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியாக திருமணத்தையும் நடத்தி வைப்பாள். அம்மே நாராயணா.